வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே ஏற்பட்ட ஒப்பந்தம் முறிவடையுமா என்ற ஒரு கேள்விக்குறியை, ஒரு கேள்விக்குறி என்று கூறுவதை விட பல கேள்விக்குறியை எமக்கு தானமாக தந்து சென்றிருக்கிறது. ஆம், நேற்றைய தினம் ஆறு இஸ்ரேலிய படையினர் விடுவிக்கப்பட்டார்கள். அடுத்தடுத்து அவர்கள் கூறியது போன்று அவர்கள் படிப்படியாக அந்த படையினர் விடுவிக்கப்பட்டதன் பிற்பாடு அறுநூற்றி ஐம்பது பொதுமக்களை அல்லது ஹமாஸ் தீவிரவாதிகளுடைய நபர்களை விடுவிப்பதாக ஒப்பந்தம் இருந்தது. அந்த பேச்சுவார்த்தை வருகின்ற முதலாம் தேதிக்குள், அதாவது சென்ற பத்தொன்பதாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு இருபதாம் தேதி அமுலாக்கப்பட்ட அந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்ந்தும் இப்பொழுது ஹமாஸ் தன் தன்னிடத்தில் இருந்த ஆறு இருந்தவர்களில் ஆறு பேரை விடுவித்திருக்கிறார்கள். இஸ்ரேலிய படையினர் ஆறு பேரை விடுவித்திருக்கிறார்கள். இருந்தும் இஸ்ரேலியர்கள் கூறியது போல அறுநூற்றி ஐம்பது நபர்களை விடுவிப்பதற்கு இஸ்ரேலியர்கள் இஸ்ரேல் மறுத்திருப்பது பெரும் ஒரு சிக்கலை ஏற்படுத்துவதாக தெரிய வருகிறது. அதே வேளையிலே இந்த சிக்கல் சில வேளைகளில் வருகின்ற முதலாம் தேதி வரை இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் இருக்கிறது. அந்த ஒப்பந்தத்தின் பிற்பாடு மீண்டும் பேச்சுவார்த்தை, இரண்டாவது பேச்சுவார்த்தை இருப்பதாக கூறப்படுகிறது. அந்த பேச்சுவார்த்தை சில வேளையில் நடக்குமா இல்லையா என்ற ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. அந்த வகையிலே மீண்டும் அதற்குள் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்கள் புகுந்து ஏதாவது செய்வாரா என்ற வினாவும் இங்கே எழுப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. ட்ரம்ப் அவர்களின் பின்னால் இருக்கின்ற எலான் மஸ்க் அவர்களும் அவரோடு இருக்கின்ற காரணத்தினால் என்ன முடிவு எடுப்பார்கள், இஸ்ரேல் என்ன முடிவெடுக்கும், அல்லது அமெரிக்காவின் சொற்படி நடந்து கொண்டிருக்கிறதா என்ற ஒரு ஆச்சரியமான ஒரு ஆச்சரியக்குறி இங்கே போடப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் கூட தொடர்ந்தும் காசாவிலே சில அபிவிருத்திகளை செய்வதற்கு அமெரிக்கா தொடர்ந்தும் முயற்சி செய்து வருவதாகவும், அங்கே காசாவிலே அமெரிக்கா நிலை கொள்ளுகின்ற பொழுது அமெரிக்காவுக்கு பல சாதகமான நகர்வுகளை அங்கே மேற்கொள்ள முடியும் என்பதால் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் பங்கம் விளைவிக்கின்ற அளவிற்கு இந்த பணைய கைதிகள் விடுவிப்பு சாதகமாகத்தான் ஏற்படும். சில வேளைகளில் ஒரு சில தினங்களிலே முதலாம் திகதிக்கு முன்பாக சில வேளைகளிலே அந்த அறுநூற்றி ஐம்பது பேரும் விடுவிக்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. காரணம், தொடர்ந்து போர் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டால் இப்பொழுது கூட அமெரிக்காவின் பின்னணியில் நின்றுதான் இஸ்ரேல் அந்த போரை தொடுத்து வருகிறது. இருந்தாலும் கூட தொடர்ந்தும் செய்வதாக இருந்தால் நிச்சயமாக அமெரிக்கா அந்த பின்னணியிலே நிற்கும் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் போரை வேண்டாம் என்கின்ற அளவிற்கு உலகத்திலே போரே வேண்டாம், நாங்கள் எங்களுடைய அமைதியோடு எங்களுடைய நாட்டை நாங்கள் முன்னேற்ற வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளோடு கிரேட் அமெரிக்காவை நோக்கி ட்ரம்ப் அவர்கள் சென்று கொண்டிருப்பதாகவும், அதற்காகத்தான் ரஷ்ய பிரதமரோடும் ரஷ்ய தலைவரோடும் பேசி அதன் பிற்பாடு உக்ரைனுக்கான உதவிகளை நிறுத்தியதாகவும் நிறுத்தப் போவதாகவும் அந்த உதவிகளிலிருந்து பின்வாங்கப் போவதாகவும் கூறப்படுகிறது. இந்த வகையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது கட்டாயம் அமெரிக்காவுக்கு அந்த காசாவிலே ஒரு தளம் தேவைப்படுகிறது. அதனால் அமெரிக்கா நிச்சயமாக இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை குலைக்கின்ற அளவிற்கு இரு தரப்பையும் விடாது என்று நாங்கள் நம்புகின்றோம். தொடர்ந்தும் அந்த போர் நிறுத்தம் அமுலுக்கு வந்து அந்த காசாவிலே இருக்கின்ற மக்களாக இருக்கட்டும், இஸ்ரேலில் இருக்கின்ற மக்களாக இருக்கட்டும், உயிர் சேதம் இல்லாமல் உலகம் வேறு நடைபோட Lanka four இட ஊடகம் வேண்டிக் கொள்கிறது. தொடர்ந்து இப்படியான செய்திகளை பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் Lanka four ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்தோடு பெல் பட்டனை அழுத்துங்கள். எமது முகநூலையும் லைக் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம். Lanka four ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.